அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஹரிசரண். வாண்டையார்ப்பு சோழர் மழலையர் மற்றும் தொடக்கப்பள்ளியில் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். அதிகாரம் எழுபது, மன்னரைச் சேர்ந்து தொழுகல். குறள் எண் அறுநூத்தி தொண்ணூற்றி ஒன்று. அகலாது அணுகாது தீக்காய்வர் போல்க இகல்வேந்தர் சேர்ந்தொழுகுவார். குறள் எண் அறுநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு. மன்னருடையப விழையாமை மன்னரால் மன்னே ஆக்கம் தரும். குறள் எண் அறுநூத்தி தொண்ணூற்றி மூணு. போற்றின் அரியவை போற்றல் கடுத்தபின் தேற்றுதல் யார்க்கும் அரிது. குறள் எண் அறுநூத்தி தொண்ணூற்றி நாலு. செவிச்சொல்லும் சேன்ற நகையும் அவித்தொழுகல் ஆன்ற பெரியாரகத்து. குறள் எண் அறுநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு. எப்பொருளும் ஓரார் தொடார் மற்று அப்பொருளை விட்டகால் கேட்க மறை. குறள் எண் அறுநூத்தி தொண்ணூற்றி ஆறு. குறிப்பறிந்து காலம் கருதி வெறுப்பில் வேண்டுக வேட்பச் சொலல். குறள் எண் அறுநூத்தி தொண்ணூற்றி ஏழு. வேட்பன சொல்லி வினையில்லை எஞ்ஞான்றும் கேட்பினும் சொல்லாவிடல். குறள் எண் அறுநூத்தி தொண்ணூற்றி எட்டு. இணையர் இணைமுறையர் என்றிகழார் நின்ற ஒளியோடு ஒழுகப்படும். குறள் எண் அறுநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது. கொடப்பட்டேம் என்றனி கொள்ளாத செய்யார் துளக்கற்ற காட்சியவை. எழ் குறள் எண் எழுநூறு. பழம் எனக் கருதி பண்பல்ல செய்யின் கெழுதகமை கேடு தரும். நன்றி, வணக்கம்.